வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சவுதி அரேபியாவோட ஜாப் வேகன்சியும் துபாவோட ஜாப் வேகன்சியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு தெரிஞ்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். Posting planning engineer, job location Saudi அரேபியாவில். BE civil engineering primary course complete பண்ணியிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த கம்பெனியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting senior structure civil engineer, ரெண்டு பர்சன் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான பர்சன் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு ஸ்ட்ரக்சர் சிவில் இன்ஜினியரு, மூணு பேர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் கத்தார் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸ் அல்லது கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்கும். Posting senior mechanical engineer, job location Saudi அரேபியாவில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. Posting senior electrical engineer, job location Saudi அரேபியாவில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு சர்வேயரு, ரெண்டு பர்சன் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். போஸ்டிங்கு சிவில் இன்ஸ்பெக்டரு, ஃபைவ் நம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில், சவுதியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இருக்குது. இதில் குவாலிஃபையான பர்சன் ட்ரை பண்ணுங்கள்.
Posting quantity surveyor engineer 3 person தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூஎஸ் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு பிளானிங் இன்ஜினியரு 2 பர்சன் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். போஸ்டிங்கு குவான்டிட்டி இன்ஸ்பெக்டரு 3 நம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Posting safety officer, job location Saudi அரேபியாவில். 2 பர்சன் தேவைப்படுறாங்க. சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் முடிச்சிருக்கணும். 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். போஸ்டிங்கு செக்ரட்டரி ஆஃபீஸரு, ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். 2 பர்சன் தேவைப்படுறாங்க. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு 2 பர்சன் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Posting planning engineer, job location துபாயில், சவுதி அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். குவாலிஃபையான பர்சன் செலக்ட் பண்ணுவாங்க. போஸ்டிங்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரு 6 பேர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பில்டிங் லைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 6000 திராம்ஸ்லேருந்து 8000 திராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Full time job. Mail ID இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு சீனியர் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரு 2 பர்சன் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 13 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 16,000 கிராம்ஸ்லேருந்து 18,000 கிராம்ஸ் வரைக்கும் இருக்குது. மெயில் ஐடி இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரு ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 13 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 கிராம்ஸ்லேருந்து 18,000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Full time job. Mail ID mention பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு சீனியர் பிளானிங் இன்ஜினியரு 2% தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 12 to 15 years experience இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 10,000 கிராம்ஸ்லேருந்து 15,000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மெயில் ஐடி இருக்குது. போஸ்டிங்கு சீனியர் ப்ராஜெக்ட் டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு 2% தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 6,000 கிராம்ஸ்லேருந்து 8,000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடி, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். போஸ்டிங்கு சீனியர் சிவில் இன்ஜினியரு 2% தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 கிராம்ஸ்லேருந்து 18,000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடி, வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு கன்சல்டன்சி. போஸ்டிங்கு சீனியர் எம்இபி டிராஃப்ட்மேனு 2% தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். BE mechanical engineering, electrical engineering முடிச்சிருக்கணும். 13 to 15 years experience இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 8,000 கிராம்ஸ்லேருந்து 12,000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடி இல்லை வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். போஸ்டிங்கு எம்இபி டிராஃப்ட்மேனு நாலு பேர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 2 to 3 years experience இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியிலையும் வாட்ஸ்அப் நம்பர்லேயும் கான்டாக்ட் பண்ணுங்கள். போஸ்டிங்கு மெக்கானிக்கல் டிராஃப்ட்மேனு 4% தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆட்டோ கேடில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 6,000 கிராம்ஸ்லேருந்து 8,000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு எலக்ட்ரிக்கல் டிராஃப்ட்மேனு 4% தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது ஆட்டோ கேடும் முடிச்சிருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 6,000 கிராம்ஸ்லேருந்து 8,000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடி, கான்டாக்ட் நம்பர்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு சிவில் டிராஃப்ட்மேனு 2% தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுத் அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோகேட் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். 2 to 3 years experience இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 8000 கிராம்ஸ்லேருந்து 6000 கிராம்ஸ் வரைக்கும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். Posting senior HS engineer, two person தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். 9 to 11 years experience இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 14,000 கிராம்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். Posting junior HS engineer. Job location அபுதாபியில். BE mechanical engineer, electrical engineering முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 1000 கிராம்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான safety officer, safety engineer try பண்ணுங்கள். Posting store keeper. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 5 years road and infrastructure ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்டோர் கீப்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Posting document controller. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் மெயின் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Posting HS engineer, safety engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அதுக்கு ரிலேட்டடான சேஃப்டி கோர்ஸான ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். சேஃப்டி ஆஃபீஸராக 5 இயர்ஸ் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். டிகிரி சர்டிஃபிகேட்டும் சேஃப்டி சர்டிஃபிகேட்டும் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். உங்கள் ரெசியூமை மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். சேஃப்டி ஆஃபீஸராக 5 இயர்ஸ் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Posting டிராப்மேனு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோகேட் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். 5 years road and infrastructure ப்ராஜெக்டில் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். Posting QC engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Road and bridge and infrastructure ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள்.
Posting site engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting QS, quantity surveyor. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். கியூஎஸ்க்கான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். Posting cost controller engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் காஸ்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான காஸ்ட் கண்ட்ரோலர் ட்ரை பண்ணுங்கள். Posting technical officer engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Posting project engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting planning engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிளானராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு ஃபோர்மேனு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி, 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிஸ்னஸ் பேல உங்கள் கம்பெனி இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.
போஸ்டிங்கு அல்சாயில் கம்பெனி, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு, steel fixer foreman. Job location துபாயில். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் 5 இயர்ஸாக ஸ்டீல் ஃபிக்சர் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, இதில் ட்ரை அட்ரஸும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள்.
அல்சாயில் company posting carpenter foreman, job location துபாயில். கார்பெண்டர் ஃபோர்மேனாக 5 இயர்ஸ் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கார்பெண்டர் ஃபோர்மேன் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு சிவில் ஃபோர்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். 5 இயர்ஸு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான பர்சன் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு சைட் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். போஸ்டிங்கு அல்சாயில் கம்பெனியில் very urgent requirement. Posting project engineer, job location துபாயில். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் 9 இயர்ஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு ஸ்கஃபோல்டிங் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years scaffolding இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான பர்சன் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு செக்ரட்டரி, ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும், அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். 5 to 7 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ஹெட் ஆஃபீஸ் அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் டேரெக்டாக ரெஸ்யூம் கொடுங்க. அப்படி இல்லைன்னா மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். போஸ்டிங்கு கார்ட் டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 to 7 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங் அல்சாயில் கம்பெனியில் போஸ்டிங்கு லொஜிஸ்டிக் சூப்பர்வைசரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். லொஜிஸ்டிக் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸ் லொஜிஸ்டிக் ஃபோர்மேன் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள்.
லாஸ்ட் வீக்கில் ஒரு வீடியோ பண்ணியிருந்ததில் 60 வயசு ஆகியிருக்கப்ப எனக்கு பெயிண்டரான ஒர்க்கு இங்கே கிடைக்குமான்னு கேட்டிருந்தார். துபாயில் வந்து 55 years age limit இருக்குது. அதுக்கு மேலே விசா இஷ்யூ ஆகாது. அவங்க ஓன் கண்ட்ரிலேயே ஒர்க் பண்ணுறது தான் சேஃபாக இருக்கும்.
இன்றைக்கி பார்த்த எல்லா ஜாப் வேக்கன்சியும் அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டினியூவாக பார்த்த ரெண்டு பர்சனுக்கு இன்டர்வியூ சான்ஸ் கிடச்சிது. அதில் ஒருத்தவருக்கு ஜாப் ரெக்யூர் ஆகிடுச்சு. நீங்கள் கண்டினியூவாக வீடியோ பார்க்கும்போது அது உங்களுக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கு துபாயில் தங்கத்தோட நிலவரம் 24 கேரட்டு 349.50 ஃபில்ஸு, 22 கேரட்டு 321 கிராம்ஸு 50 ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு 23 ரூபாய் 71 பைசா. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கமெண்டில் ஃப்ரெஷருக்கான ஜாப் வேக்கன்சி வீடியோ பண்ண சொல்கிறாங்க. அதை நான் ப்ரிப்பேர் பண்ணி இந்த வீக்கில் நான் அப்டேட் பண்ணுறேன். ரெண்டாவது டவர் கிரெயின் ரீகருக்கான வேக்கன்சி இருந்தால் சொல்லுங்கன்னாங்க. நான் வந்து பர்சனலாக அப்டேட் பண்ணுறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கமெண்டில் ஃப்ரெஷருக்கான ஜாப் வேக்கன்சி
நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோவை ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இது மிக பயனுள்ளதாகவும் இருக்கும். கண்டினியூவாக வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிவில் ரிலேட்டடான வீடியோ உங்களுக்கு தகவல் அறிந்து கொள்ள முடியும். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோவை ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இது மிக பயனுள்ளதாகவும் இருக்கும். கண்டினியூவாக வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிவில் ரிலேட்டடான வீடியோ உங்களுக்கு தகவல் அறிந்து கொள்ள முடியும். நான் சிவில் ரிலேட்டடான வீடியோ நிறையா இந்த சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் விசிட் விசாவில் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இதில் இருக்க எல்லா வீடியோவும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் civil friends. Thank you for வாட்சிங்.